அஸ்ஸலாமு அலைக்கும் and hi everyone, I'm Asma from ASMA'S KITCHEN. இன்றைக்கி நம்ம வந்து இஃப்தியாருக்காக ஸ்பெஷலான சிக்கன் சமோசா தான் பண்ண போகிறோம். அதுவும் இன்றைக்கி நான் வந்து ரெடிமேட் ஷீட் வாங்கி தான் வந்து சமோசா மேக் பண்ண போகிறேன். இது எப்படி நம்ம ஃபோல்ட் பண்ணி எப்படி நம்ம வந்து சிக்கன் சமோசா செய்கிறதுன்றது இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுவும் இல்லாமல் ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெளியில் சாப்பிட்றத விட இதை வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த சமோசா செய்கிறதுக்காக சிக்கன் வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதனால ஒரு பேன் எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். இந்த சமோசா ஷீட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் அவைலபிளாக இல்லைன்னா நீங்கள் ஜெப்டோவில் பாருங்கள். ஜெப்டோவில் வந்து ஈஸியாக உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எனக்கும் வந்து நிறைய ஆன்லைனில் நான் சர்ச் பண்ண கிடைக்கவே இல்லை. வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈஸியான வ மெத்தட் பார்த்திங்கன்னா இந்த ஷீட் வாங்கிக்கிறது தான். அண்ட் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கடையில் வாங்கி சாப்பிட்ட மாதிரி அதே டேஸ்ட் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு வெங்காயம் நல்லா தூளாக கட் பண்ணியிருக்கிறேன். நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். இந்த பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி வந்து சிக்கன் கீமா மாதிரி தான் எடுத்திருக்கேன். கடையில் கொடுத்தெல்லாம் கீமா பண்ணலை. நானே வீட்டிலேயே பார்த்திங்கன்னா நல்லா ஷார்ப்பான கத்தி வச்சு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஃபுட் ப்ராசஸில் போட்டோம்னா ரொம்பவும் ஃபைன் ஆயிரும். அதனால் நம்ம கடி கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஸோ நீங்கள் வந்து சாப்பிங் போர்டில் வச்சு நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எலும்பில்லாத கறி எடுத்திருக்கேன். இப்போ இந்த சிக்கன் போட்டதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். சிக்கன் வேக வைக்கிறதுக்காக தனியாக வந்து நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கணுன்னு தேவையில்லை. சிக்கன்லேயே தண்ணி வந்து ரிலீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கோம். ஸோ சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாவை நடுவில் விதெல்லாம் எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுனால காரம் இருக்காது விதை எடுத்துட்டோம்னா. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு அது கூட இப்போ மசாலாலாம் சேர்க்க போகிறோம். நம்ம எல்லா சமையலுக்கும் சேர்க்குற மாதிரி அதே மசாலா தான், வேறு எந்த மசாலாவும் நம்ம தனியாக சேர்க்க போகிறதில்ல. பட் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள், one teaspoon red chilli powder, garam masala one teaspoon, கால் டீஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர் சேர்த்துட்டு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
எக்ஸ்ட்ராவாக வேறு எந்த மசாலாவும் சேர்க்கணும்னு தேவையில்லை, இதுவே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். பட் நம்ம லாஸ்ட்டில் ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்க்க போகிறோம், அதை நான் சொல்கிறேன். அது வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். லைக் நம்ம ஷவர்மாலாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் வந்து சிக்கன் கொஞ்சம் நேரம் வந்து உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். ஸோ அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நான் இதை மூடி போட்டு குக் பண்ணி எடுத்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க மூடும்போது. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நான் சொன்ன அந்த இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா மயோனீஸ் தான். ரெடிமேடாக இருந்தாலும் ஓகே, இல்லை ஹோம்மேட் மயோனீஸாக இருந்தாலும் சரி. ஹோம்மேட் மயோனீஸ் வேணுங்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஷேர் பண்ணுற recipe. Mayonnaise just one teaspoon சேர்த்திங்கன்னா போதும், நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அண்ட் சீஸ் கூட நம்ம சேர்த்தோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். பட் நான் சிக்கனில் வந்து சீஸ் சேர்க்கலை. நம்ம வந்து வெஜ்ஜு சமோசா செய்வோம் நெக்ஸ்ட்டு வீடியோவில், அப்போ நான் வந்து சீஸ் சேர்த்து செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். அவ்வளோதான். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இதை நல்லா ஆறணும், கம்ப்ளீட்டாக இந்த பேன் ஆறி இருக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயமாக நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக மல்லி, இதை டே இதை சேர்த்தா தான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் கடித்து சாப்பிடும்போது. அது மட்டும் இல்லாமல் சூடாக இருக்கக்கூடாது, அதனால் ஸ்டஃபிங் நல்லா ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த ஸ்டஃபிங் ரெடி ஆயிடுச்சு. இதை சைடில் எடுத்து வச்சிடலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஷீட் எடுத்து வச்சுருக்கேன். ஷீட் வந்து நம்ம ஃப்ரீசரில் தான் வைக்கணும். செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு முன்னாடியே எடுத்து வச்சிடணும். ஸோ ஃபர்ஸ்ட்டு லைட்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம நல்லா இந்த கோன் ஷேப்க்கு வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே ஸ்டஃபிங் வச்சிடலாம். ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறம் நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி அதே மாதிரி நம்ம சமோசா ஷேப்க்கு, அதாவது ரெக்டாங்கிள் ஷேப்க்கே நம்ம ம மடித்து எடுத்துகிட்டே வரணும். இந்த பக்கம் ஃபோல்டு, அப்புறம் அந்த பக்கம் ஃபோல்டு. லாஸ்ட்டாக நம்ம வந்து மைதா பேஸ்ட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மைதாவில் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதை நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிட்டோம்னா நல்லா சீல் ஆயிரும். அவ்வளோதான். ஸோ ஆல்ரெடி வந்து நிறைய சமோசா நான் மேக் பண்ணிட்டேன். இன்னொரு வாட்டி உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு சீல் பண்ணும்போது கூட நான் லைட்டாக வந்து மைதாவை தடவிக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் வந்து சீல் ஆயிரும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி உள்ளே வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். நீங்கள் எந்த ஸ்டஃபிங் வேணாலும் வைக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து வெஜ்ஜு சமோசா செஞ்சு பார்க்கலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான். இந்த மாதிரி மடக்கிக்கிட்டே வந்தோம்னா ஈஸியான சமோசா வீட்லேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ஷீட் வேணால், நம்ம ஹோம்மேட் ஷீட் வேணும் அப்படிங்கிறவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீட்லேயே எப்படி ஷீட் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவ்வளோதான், எல்லா சமோசாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒன் பை ஒன் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த சமோசாவை ரெடி பண்ணி நம்ம ஒரு ஜிப்லாக் பேக்கில் போட்டு ஃப்ரீஸ் கூட பண்ணி எடுத்து வச்சுட்டு நாளைக்கு வேணும்னா அந்த மாதிரி கூட நம்ம மேக் பண்ணி சாப்பிட்லாம், டைம் இல்லாதவங்க.
பட் நான் எப்போவுமே ரெடியாக ஃப்ரெஷ்ஷாக தான் ஃப்ரை பண்ணி எடுத்துப்பேன். ஸோ ஈஸியான சமோசா வந்து நல்லா சூப்பராக கடையில் கொடுக்குற அதே கலரோட ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சிக்கன் சமோசா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபைனலாக எல்லா சமோசாவும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ உள்ளேயும் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங். Bye bye.